அழிவை நோக்கி இன்றைய தலைமுறையினர் உரைவீச்சு ராக்கோ புகழினி, 3ஆம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். ரா கோப்புவலினி, 3ஆம் வகுப்பு. அழிவை நோக்கி இன்றைய தலைமுறையினர். தேடி தேடி சென்று சோறு தின்பதையும், தேவையில்லாமல் அவுட்டிங் என்ற பெயரில் ஊர் சுற்றுவதையும், நடுராத்திரியில் திரைப்படம் பார்க்க போவதையும், நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தில் ஈடுபடுவதையுமே இந்த தலைமுறையினர் வாழ்வியலாக ஆக்கி வருகின்றார்கள். உணவு திருவிழா என்று அறிவித்தால் காசையும் கொடுத்துவிட்டு தட்டை ஏந்தி கொண்டு யாசகம் கேட்பது போல் வரிசையில் நிற்கின்றது சமூகம். ஒரு நடிகன் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நள்ளிரவு காட்சிகளை வைக்கின்றான். அறிவை இழந்து குடும்பத்தோடு சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போகிறார்கள். அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வசூல் கணக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நடிகனை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு வசூல் மன்னன் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது இந்த சமூகம். பேச தெரியாத ஒரு குழந்தையின் கையில் அலைபேசியை கொடுத்து அதை பெருமையாக பார்த்து ரசிக்கின்றது இந்த சமூகம். இரவு 2 மணிக்கு நடுஇரவு பிரியாணியை குடும்பத்தோடு சென்று சாப்பிடுவது கௌரவமாகிவிட்டது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கவில்லை, மெதுமெதுவாக விஷம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தலைமுறையை மலடாக்குவதற்கு மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களே, நம்மில் பலர் பிள்ளைகளை உருவாக்கவில்லை, அதற்கு பதிலாக நிறைய வருமானம் கொடுக்கும் ஜெர்சி மாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்மில் பல பேரின் பிள்ளைகளுக்கு உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு அறிமுகமில்லாத ஒரு மனிதரிடம் 10 நிமிடம் உரையாட தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களா? இனி சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கைக்கும் தலைக்கணத்திற்கும் உள்ள வேறுபாடு தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களா? சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு உங்களின் மாத வருமானம் தெரியும்? அதை கொண்டு எப்படி உங்கள் குடும்பத்தை நடத்துகின்றீர்கள் என்று உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் சொல்லிக் கொடுங்கள். அது தெரியாததால் தான் இன்று பலர் லட்சத்தில் வருமானம் ஈட்டியும் இஎம்ஐயில் வாழ்க்கையை தொலைத்து விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ உடல் வெட்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். 10 வயதில் அணியும் ஆடை எது, பருவ வயதில் அணியும் ஆடை எது, படுக்கையில் அணியும் ஆடை எது, பொதுவெளியில் அணியும் ஆடை எது என்ற வேறுபாடுகளையும் சொல்லிக் கொடுங்கள். நம்மில் பல பேரின் பிள்ளைகளுக்கு ஐபோனின் விலை தெரியும், வந்த திரைப்படத்தின் வசூல், வரப்போகும் திரைப்படத்தின் புள்ளி விவரங்கள் எல்லாமே தெரியும்.
ஆனால் அன்றாடம் நாம் உண்ணக்கூடிய அரிசியின் விலை தெரியுமா? காய்கறிகளின் நிலவரம் என்ன தெரியுமா? நம்மில் பல பேரின் பிள்ளைகளுக்கு பில் கேட்ஸ் தெரியும், எலான் மஸ்க் தெரியும். ஆனால் நம் மொழிக்காக, இனத்தின் வளர்ச்சிக்காக இன்னுயிர் துறந்த தியாக வரலாறுகளை பற்றி தெரியுமா? உயிர் துறந்த தியாகிகள் என்ன? நாம் விருது கொடுத்து மகிழ்ந்தோமே, இந்த தியாகிகளாவது உங்களுக்கு தெரியுமா? இன்னும் சொல்வதானால் உங்களில் எத்தனை பேர் அவர்களை நினைத்து பார்க்கிறீர்கள்? நம் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். எப்பொழுதுமே உறவுகளை எதிரிகளாக மட்டுமே கட்டமைத்து அவர்களின் மூளைகளில் ஏற்றி விடாதீர்கள். உறவுகளை ஒதுக்கத் தொடங்குங்கள் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டால் அவர்கள் வளர்ந்து விட்ட பிறகு அவர்கள் ஒதுக்குகின்ற முதலாவது நபர் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். வாழ்க்கை என்பது வெறும் கேளிக்கையும் வேடிக்கையும் பணம் ஈட்டுவதும் ஆடம்பரமும் மட்டுமல்ல, அது மனநிறைவாக வாழ்வது. அது எப்படி என்று உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த மனித சமுதாயத்திற்கு பெற்றோர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய மிக பெரிய கடமையே உங்கள் பிள்ளைகளை அறம் சார்ந்த பிள்ளைகளாகவும் அறிவார்ந்த பிள்ளைகளாகவும் உருவாக்குவதுதான். அறிவென்பது படித்து தெரிந்து கொள்வதல்ல, ஏடுகளில் இருந்து அறிந்து கொள்வதல்ல. நாம் கற்றுக் கொடுக்கின்ற அத்தனை நமது புத்திக்குள் இறங்கி அது என்னவாக வெளிவருகின்றது என்பதை பொறுத்துதான் அறிவு. சிந்திக்க தூண்டுவது, அவை தன்னுள் எழும் கேள்விகளுக்கு தானே விடை காண்பதுதான் அறிவு. அப்படிப்பட்ட அறிவை உங்கள் பிள்ளைகளுக்கு வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.